Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல தோழியுடைய சந்தேகத்துக்கு தான். தோழி என்ன கேட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ கடைசியாக போட்டிருந்த ஷார்ட்ஸில் வந்து ஷோல்டருடைய ஃபார்முலா சொல்லியிருந்தேன். ஷோல்டருடைய ஃபார்முலா வச்சு எப்படி ஒரு நபருடைய மார்பு சுற்றளவுக்கு ஷோல்டருடைய அளவு எடுக்கணும், இது வந்து ஷார்ட் ரூட்டா சொல்லியிருந்தேன். தோழி கேட்டிருந்தது என்னன்னா, இப்போ ஃபுல் ஷோல்டருடைய அளவு எடுத்திருந்த வீடியோவும் போட்டிருந்தோம். அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணணுமா இல்லை இந்த வீடியோ ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது ஒரு தெளிவான கேள்வி. ஏன்னா பிகினர்ஸ் வந்து கண்டிப்பா இந்த ரெண்டுக்குமே உண்டான டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஃபார்முலாவோட எடுக்கிற ஷோல்டருடைய அளவுகளையும் தெரிஞ்சுக்கணும். ஃபார்முலா இல்லாம நம்ம வந்து நேரடியா ஒருத்தருக்கு ஃபுல் ஷோல்டருடைய அளவு எடுத்து எப்படி நம்ம ஷோல்டருடைய அளவை வந்து கால்குலேட் பண்ணி மெஷர்மெண்ட் மார்க் பண்றோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். முழு விளக்கத்தோடு இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நீங்க எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நார்மலா ஒரு முழு ஷோல்டருடைய அளவை வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இருபத்தி எட்டு இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு ஃபுல் ஷோல்டருடைய அளவு வந்து எடுத்துக்காட்டுக்கு பன்னெண்டு இன்ச் அப்படின்னு வைக்கலாம். பன்னெண்டு இன்ச் அப்படிங்கிறது ஒரு ஆஃப் இன்ச் வந்து அதிகமாகவும் வரலாம், ஆஃப் இன்ச் கம்மியாகவும் வரலாம். இது வந்து ஒரு மதிப்பாக தான் இருக்குது. இருபத்தெட்டு இன்ச் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பதினொன்றரைலேருந்து பன்னெண்டு இன்ச் கண்டிப்பாக அவங்களுக்கு ஷோல்டர் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன எடுத்துக்காட்டில் தான் வைக்கிறோம். அக்யூரேட்டாக நம்ம வந்து ஒரு நபருக்கு ஷோல்டருடைய அளவு எடுக்கும்போது தான் ஒவ்வொருத்தருடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து முழு ஷோல்டருடைய அளவு வந்து கிடைக்கும். இப்போ வந்து முழு ஷோல்டருடைய அளவு வந்து பன்னெண்டு இன்ச் அப்படிங்கும்போது இந்த பன்னெண்டு இன்ச்சை வந்து நம்ம ரெண்டு அப்படிங்கிறது வந்து முழு ஷோல்டரில் நம்ம நேரடியாக அளவு எடுக்கும்போது ரெண்டுங்கிற ஃபார்முலாவில் முழு ஷோல்டருடைய அளவை வந்து நம்ம டிவைட் பண்ணுறோம். அப்போ டிவைட் பண்ணும்போது வர்ற ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு. ஆறு இன்ச் வந்து ஃபுல் ஷோல்டருடைய அளவை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்னா, காலர் வச்ச ப்ளவுஸ் ஆகட்டும் அல்லது காலர் வச்ச டாப் ஆகட்டும் அல்லது போட் நெக் வச்ச ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலும் நம்ம வந்து இந்த முழு ஷோல்டர் அளவுல இருந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணணும் ஸ்டிச்சிங்காக சேர்த்தி. இப்போ நார்மலாக நீங்கள் வந்து கழுத்துடைய அளவு வச்சு நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸுக்கு மார்க் பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே அந்த ஆறு இன்ச்சை நம்ம வந்து வைக்கக்கூடாது. வச்சோம் அப்படின்னா ரொம்ப பெரிய ஷோல்டராக இருக்கும், ஷோல்டர் ஃபால் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்காது. அதனால இந்த ஆறு இன்ச்சில் ரெண்டு இன்ச்சை வந்து நம்ம மைனஸ் பண் பண்ணுறோம். இந்த ரெண்டு இன்ச்சு ஏன் மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து கழுத்துடைய அகலம் கொடுக்குறோம் இல்லைங்களா, இந்த அகலத்துக்கும் நீளத்துக்கும் இந்த ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணுனாதான் நமக்கு வந்து ஷோல்டர் ஃபால் வராமல், ஷோல்டர் இறக்கம் இல்லாமல், ஷோல்டர் இடத்துல முடிஞ்ச வரைக்கும் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணுறோம். இப்போ ரெண்டு இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணும்போது நமக்கு முழு ஷோல்டருடைய அளவு நம்ம நாலு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இருபத்தி எட்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு நாலு இன்ச்சில் முழு ஷோல்டருடைய அளவை நம்ம வந்து மார்க் பண்ணணும். அடுத்ததாக வந்து முப்பது இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு இதே ஒரு இன்ச்சு ஷோல்டருடைய அளவு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆஃப் இன்ச் அதிகமாக பன்னெண்டுலேருந்து பன்னெண்டரை இன்ச்லேருந்து பதிமூணு இன்ச் வரைக்கும் இது ஒவ்வொருத்தருடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி ஷோல்டருடைய அளவுகள் வந்து மாறும். நம்ம எடுத்துக்காட்டுக்கு ஒரு பதிமூணு இன்ச் வச்சுக்கலாம். சேம் அதே மாதிரி தான் பதிமூணு இன்ச் வந்து ரெண்டால் நம்ம டிவைட் பண்ணோம். டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆறு புள்ளி அஞ்சு இன்ச் வந்து முழு ஷோல்டருடைய அளவாக நமக்கு கிடைக்கும். இந்த முழு ஷோல்டர் அளவுலேருந்து ரெண்டு இன்ச்சை வந்து நம்ம மைனஸ் பண்ணோம். ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணும்போது நமக்கு நாலு புள்ளி அஞ்சு இன்ச்சு வந்து முழு ஷோல்டருடைய அளவு வந்து கிடைக்கும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு நாற்பது இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு ஷோல்டருடைய அளவு வந்து ஒரு பதினேழு இன்ச்சு, பதினாறு இன்ச்சுலேருந்து பதினேழு இன்ச்சு வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த பதினேழு இன்ச் அப்படிங்கிறத ரெண்டால் நம்ம டிவைட் பண்ணலாம். ரெண்டால் டிவைட் பண்ணும்போது நமக்கு வந்து எட்டு புள்ளி அஞ்சு இன்ச்சு வந்து முழு ஷோல்டருடைய அளவு கிடைக்கிது. இந்த முழு ஷோல்டர் அளவுல இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஆறு புள்ளி அஞ்சு இன்ச்சு முழு ஷோல்டருடைய அளவாக கிடைக்குது. இதை தான் வந்து ரெடி ஷோல்டருடைய அளவாக நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து ப்ளவுஸுடைய அமைப்பு வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு கழுத்துடைய அகலம், ஷோல்டருடைய நீளம் எடுப்பு இல்லைங்களா. ஃபஸ்ட்டாக நம்ம வந்து இந்த ப்ளவுஸை வந்து மடித்து போட்டது உடனே வந்து நம்ம இந்த முழு ஷோல்டருடைய அளவை தான் மார்க் பண்ணணும். இப்போ இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் முழு ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு புள்ளி அஞ்சு, ஆறரை இன்ச்சுக்கு முழு ஷோல்டருடைய அளவாக நம்ம வந்து மார்க் பண்ணோம். அதுக்கு பிறகு நம்மளுடைய ஆப்ஷன் தான் மூணு இன்ச் ஆகட்டும் அல்லது ரெண்டு இன்ச், ரெண்டரை இன்ச், மூன்றரை இன்ச் அந்த மாதிரி கழுத்துடைய அகலத்துக்கு நம்மளுடைய ஆப்ஷன் தான். இப்போது மூன்றரை இன்ச்சுக்கு ஷோல்டருடைய அகலத்தை கொடுத்துட்டு மூணு இன்ச்சு வந்து கழுத்துடைய அகலமாக நான் கொடுக்குறேன். இப்போ இதே வந்து இந்த மாதிரி முழு ஷோல்டருடைய அளவை தான் நம்ம வந்து ஆம் பகுதியுடைய நீளத்துக்கும் நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்போது இப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு அக்குள் பகுதியில் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். இது வந்து இன்னொரு மெத்தட் இருக்குது, அதை வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஆம் பகுதியை வந்து கழுத்துடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி ஆம் பகுதியை வந்து நம்ம எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இந்த இறக்கத்தை பொறுத்து நமக்கு ஆம் பகுதியுடைய நீளத்தையும் அகலத்தையும் எப்படி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து நார்மலாக டேப்பை வச்சு முழு ஷோல்டரை வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து கணக்கு பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வரும்.
இது வந்து ப்ராப்பராக கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு ஷாப் வைக்கிறோம், இல்லை பத்து பேர்த்துக்கு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி நம்ம முழு ஷோல்டருடைய அளவை எடுத்து அதுக்கு பிறகு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ஃபார்முலா கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். இதை நம்ம கற்றுக்கணும். இப்போ இன்னொரு முறை வந்து ஷார்ட்டாக நீங்கள் இப்போ ஒருத்தருடைய பஸ்ட் பகுதியுடைய சுற்றளவை மட்டும் சொல்கிறாங்க, ஷோல்டருடைய அளவு நம்மக்கிட்ட இல்லை, நம்ம வந்து எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஈஸியாக எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். இப்போது ஷோல்டருடைய ஃபார்முலா ஃபார்முலா வந்து ஆறு. இந்த ஆறு அப்படிங்கிறது வந்து இந்த முழு ஷோல்டருடைய அளவுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ இந்த ஃபார்முலா வச்சு நான் போட்டிருக்கிற இதே மூணு சைஸ் அளவுகளுக்கு ஃபார்முலாவில் என்ன ஆன்சர் வருதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ இருபத்தி எட்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆறுங்கிற ஃபார்முலாவை வச்சு நம்ம டிவைடு பண்ணணும். இருபத்தெட்டு பை ஆறு, இருபத்தெட்டு இன்ச்சு ஆறால் நம்ம டிவைடு பண்ணோம் அப்படின்னா நாலு புள்ளி ஆறு பாயிண்ட் வந்து நமக்கு முழு ஷோல்டருடைய அளவாக நமக்கு கிடைக்கிது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது இன்ச்சை வந்து முப்பது இன்ச் மார்பு சுற்றளவை ஆறால் நம்ம டிவைடு பண்ணோம் அப்படின்னா அஞ்சு இன்ச் நமக்கு முழு ஷோல்டருடைய அளவு கிடைக்குது. அடுத்தது நாற்பது இன்ச்சு, நாற்பது நாற்பது இன்ச் டிவைடு ஆறால் நம்ம பண்ணணும் அப்படின்னா ஆறு புள்ளி ஆறு வந்து முழு ஷோல்டருடைய அளவாக நமக்கு கிடைக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல் டேப்பை வச்சு முழுமையான ஷோல்டருடைய அளவு நம்ம எடுத்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணும்போது நம்ம இந்த ரெண்டுங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் நம்ம ஃபுல் ஷோல்டர் வச்சு ஒரு நபருக்கு முழு ஷோல்டருடைய அளவு எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அவங்களுடைய அளவுகளுக்கு ரெண்டால் டிவைட் பண்ணி ரெண்டு இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வருதோ அந்த அளவுகளை வச்சு நம்ம வந்து முழு ஷோல்டருடைய அளவை மார்க் பண்ணுறது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபார்முலாவை வச்சு நம்ம யூஸ் பண்ணினதில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வித்தியாசம் இல்லை. இருபத்தி எட்டு இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு நாலு புள்ளி ஆறு பாயிண்ட் இருக்கு. சப்போஸ் இந்த ஃபார்முலாவில் வர்ற உடம்பு சுற்று சுற்றளவுக்காரங்களுக்கு கால் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து ஷோல்டருடைய அளவு அதிகமாக கூட இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். நம்ம நேரடியாக அளவு எடுக்கிறதுக்கும் ஃபார்முலா பண்ணி போடுறதுக்கும் ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் டிஃப்ரெண்ட் வரும். இந்த டிஃப்ரெண்ட் வர்றதுனால தான் நான் வந்து ஃபார்முலா கிளாஸை இவ்வளோ நாளாக நான் எடுக்கலை. இப்போ ரீசெண்டாக இந்த வாரத்தில் தான் உங்களுக்கு ஃபார்முலா கிளாஸ் எடுத்திருந்தேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோஸில் எல்லாமே முழு ஷோல்டருடைய அளவை எப்படி எடுத்து இது வந்து பேசிக்காக இந்த அளவுகளை தான் நீங்கள் வந்து நிறைய விஷயத்துக்கு ஃபாலோ பண்ணணும். ஒரு சில சமயங்களில் உங்களுக்கு ஒருத்தருடைய ஷோல்டருடைய அளவு தெரியல அப்படிங்கும்போது நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. இந்த ஃபார்முலாவும் ரொம்ப உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தரல. அடுத்த அளவு பாருங்க, முப்பது இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆறுங்கிற ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்தும் போது அஞ்சு இன்ச் வருது.
இதே வந்து நம்ம நேரடி அளவு எடுக்கும்போது சப்போஸ் இதில் ஆஃப் இன்ச்சு கம்மியாக கூட வந்திருக்கலாம், அல்லது அதிகமாக கூட வருது அப்படிங்கும்போது நம்ம ரெண்டால் டிவைடு பண்ணி ரெண்டு இன்ச் மைனஸ் பண்ணும்போது நாலரை இன்ச் வந்து முழு ஷோல்டருடைய அளவாக நமக்கு வருது. ரெண்டுங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி நேரடி அளவு நம்ம எடுக்கிறப்ப நமக்கு வர்ற ஆன்சர் இது. ஆறுங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நமக்கு வர்ற அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வருது. சப்போஸ் இந்த உடல் சுற்று இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆஃப் இன்ச் கால் இன்ச் வந்து ஷோல்டருடைய அளவு முன்ன பின்ன இருந்திருக்கலாம், வரலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேரடியாக எடுத்திருக்கிற ஷோல்டருடைய அளவு நாற்பது இன்ச்சுக்கு வந்து பதினேழு இன்ச்சு முழு ஷோல்டருடைய அளவு வருது அப்படின்னா நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணும்போது எட்டரை இன்ச் வருது. இந்த எட்டரை இன்ச்சில் ரெண்டு இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணும்போது ஆறரை இன்ச் நமக்கு வந்து முழு ஷோல்டருடைய அளவு வருது. இதே வந்து ஃபார்முலாவில் நம்ம வந்து பயன்படுத்தும் போது நாற்பது இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு ஆறு இன்ச்சால் நம்ம டிவைடு பண்ணும்போது ஆறு புள்ளி ஆறு ஆறரை இன்ச் வருது. கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட்டு தான் நமக்கு வந்து மாற்றம் வருது, கிட்டத்தட்ட ஒரே அளவுக்கு தான் வருது. சில சமயங்களில் நம்ம பெரிய வித்தியாசங்கிறது இல்லை. சில சமயத்தில் வந்து நமக்கு ஒருத்தருடைய ஷோல்டருடைய அளவு தெரியல அப்படிங்கும்போது டக்குன்னு நம்ம இந்த ஆறுங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி இதுவும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து மேட்ச் ஆகிற ஷோல்டருடைய அளவு தான். தொண்ணூற்றி ஒம்பது நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் ஷோல்டருடைய அளவு மேட்ச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ரெண்டுமே வந்து நமக்கு பல விதமான ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெண்டு விதமான ஃபார்முலாவே நமக்கு தேவை தான். ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு முழுமையான டெய்லர் ஆக முடியும். எத்தனை அளவுகள் இருக்கிற கஸ்டமராக இருந்தாலும் சரி, அல்லது எத்தனை தூரம் உடல் மாற்றம் இருக்கிற கஸ்டமராக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
தோழி கேட்டிருந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோ பற்றின கருத்துக்களையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி வீடியோவில் எந்த விஷயம் உங்களுக்கு புரியலையோ அதை பற்றியும் என்கிட்ட நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளிப்படையாக என்கிட்ட கேட்கறதுனால நிறையா விஷயம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம கிளாஸ் எடுக்கும்போது ஒரு சில விஷயத்த வந்து மறந்துடலாம், ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயத்த சொல்லாம கூட நம்ம விட்டுருக்கலாம். அதை வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு கேட்கும்போது உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.